ரங்கபுரம்ங்கிற ஊரில் ரங்கசாமிங்கிறவன் இருந்தான். அவனோட வீட்டோட கொல்லப்புறத்தில் பெரிய புதையல் இருக்கிறதா எல்லாருமே சொன்னாங்க. ரங்கசாமி அது எங்கே இருக்குதுன்னு தேடி பார்த்தா, ஆனால் அவனுக்கு அது கிடைக்கவே இல்லை. ஒரு தடவை அவனோட வீட்டுக்கு ஒரு யோகி வந்தார். அவர்கிட்ட ரங்கசாமி தன்னோட வீட்டு புதையலை பற்றி கேட்டான். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு சாதுவையோ இல்லை ஒரு உத்தமனையோ உன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து மூணு நாட்கள் அவருக்கு நல்லா சாப்பாடு போடணும். நாலாவது நாள் அவர் முழு பட்டினியாக இருந்து அஞ்சாவது நாள் அவர் கடப்பாறையை வச்சு உன் வீட்டோட பின்புறத்தில் எங்கே தோண்டுறாரோ அங்கே நீ ஆழமாக தோண்டுனீன்னா உனக்கு அந்த புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அப்பத்துலேருந்து ரங்கசாமி என்ன பண்ணுனானா, அவனுக்கு யாரெல்லாம் உத்தமர்னு தோணுறாங்களோ அவங்க கிட்டெல்லாம் இதை பற்றி சொல்லி பார்த்தா. ஆனால் யாருமே அதுக்கு சம்மதிக்கலை. இன்னும் கொஞ்சம் பேர்கிட்ட அவன் என்ன சொன்னான்னா, தனக்கு கிடைக்க போகிற புதையல்ல ஒரு பங்கு அவங்களுக்கு கொடுக்கறதா கூட சொல்லி பார்த்தா. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மற்றவங்க காசு பணத்துக்கெல்லாம் நாங்கள் ஆசைப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் அவனோட நிபந்தனைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு வந்தாங்க. மூணு நாட்கள் நல்லா சாப்பிட்டு நாலாவது நாள் உபவாசம் இருந்துட்டு அஞ்சாவது நாள் கடப்பாறையால் தோண்டுனாங்க. அவங்க தோண்டின இடத்துல ஆழமாக தோண்டி பார்த்தும் கூட ரங்கசாமிக்கு புதையல் கிடைக்கவே இல்லை. இப்படியே நாளாக ஆக அவனோட அழைப்பை ஏற்று அவனோட வீட்டுக்கு வர்றவங்களே யாரும் இல்லாமல் போயிட்டாங்க. சில நாட்களுக்கு அப்புறமா முன்னாடி வந்த அதே யோகி ரங்கசாமியோட வீட்டுக்கு வந்தார். ரங்கசாமி அவர்கிட்ட, சுவாமி, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நல்லவங்களை தேர்ந்தெடுத்து உபவாசம் இருக்க வச்சு அவங்க கடப்பாறையால் குத்துன இடங்கள்ல எல்லாம் தோண்டி பார்த்தேன். ஆனாலும் புதையல் கிடைக்கவே இல்லையேன்னு புலம்புனான். அப்போ யோகி சொன்னார், ரங்கசாமி, உன்னோட விருந்தாளியை முழு உபவாசம் இருக்க சொல்லணும் அப்படின்னு சொன்னனே, அவங்க அப்படி இருந்தாங்களா? முழு உபவாசம்னா எதுவுமே சாப்பிடாமலும் தண்ணி கூட குடிக்காமலும் இருக்கிறது தான். அப்படி அவங்க பட்டினி இருந்தாங்களான்னு கேட்டார். ரங்கசாமி அதுக்கு, இல்லை, யாரும் இது வரைக்கும் இருக்கலை. இனியும் யார் கிடைச்சாலும் நீங்கள் சொன்ன மாதிரி உபவாசம் இருக்கவும் மாட்டாங்க. நான் வேணும்னா இந்த உபவாசத்தை மேற்கொள்ளறனே அப்படின்னு சொன்னான். யோகியோ, அப்படியெல்லாம் கூடாது. அப்படி நீ செய்யறது சுயநலம். இந்த ஊர்லேருந்து பத்து மைல் தூரத்தில் மல்லிபுரம்னு சின்ன நகரம் இருக்குது. அங்கே உக்கிரமூர்த்திங்கிறவன் இருக்கான். நீ அவனை அழைச்சிட்டு வந்து உபவாசம் இருக்க செஞ்சீன்னா உன்னோட விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ரங்கசாமியும் உடனே மல்லிபுரத்துக்கு போய் உக்கிரமூர்த்தியோட வீட்டை எளிதாக கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் அவன் எதிர்பார்த்தது மாதிரி உக்கிரமூர்த்தி ஏழையாலாம் இருக்கலை. கப்பல் மாதிரியான மாளிகையில் அவன் வசிச்சு வந்தான். அவன்கிட்ட நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த ரங்கசாமி, இவ்வளவு பெரிய பணக்காரனை நான் என்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் உபவாசம் இருக்க சொல்லி வீட்டோட பின்புறத்தில் கடப்பாறையால் ஏதாச்சும் ஒரு இடத்துல குத்த சொல்ல முடியுமா? இது நடக்குமா அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ளேயே நினச்சி சந்தேகப்பட்டான். ஆனால் நல்ல ஒசரமும் உடல் கட்டும் கொண்ட உக்கிரமூர்த்தி ரங்கசாமியை பார்த்ததும் தானே வந்து அவனை வரவேற்று வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனான்.
ரங்கசாமியை உட்கார வச்சு உபசரித்து அவன் வந்த வேலை என்னன்னு உக்கிரமூர்த்தி கேட்டா. ரங்கசாமியும் தயங்கியபடியே தான் வந்த காரணத்தை சொன்னான். அதை கேட்ட உக்கிரமூர்த்தி, தூ, இதுதானா? நான் உன்னோட வீட்டுக்கு வந்து மூணு நாள் சாப்பிட்டு நாலாவது நாள் முழு பட்டினி கிடந்து அஞ்சாவது நாள் உன் வீட்டுக்கு பின்னாடி தோண்டுற. இன்னைக்கு நீ இங்கேயே தங்கி உண்டு உறங்கிக்கோ, நாளைக்கு நம்ம கிளம்பிடலாம், அதுக்குள்ளே வேண்டிய ஏற்பாடுகளையெல்லாம் நான் செஞ்சிடுறேன்னு சொன்னான். ரங்கசாமியும் அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு நல்லா தூங்குனான். அடுத்த நாள் காலையில் அவன் எழுந்தப்ப உக்கிரமூர்த்தி பயணத்துக்கு தயாராக இருந்தான். அவன் உக்கிரமூர்த்தியை பற்றி விசாரித்தப்ப தன்னோட பணியாட்களுக்கு அவன் நல்ல சம்பளம் கொடுக்குறானோ, ஆனால் வேலையை மட்டும் கசக்கி புழிஞ்சு வாங்கிடுவானோ அவனுக்கு தெரிய வந்துச்சு. அவன் நல்லவன் தான், கெட்ட பழக்கங்கள் எதுவுமே இல்லாதவன். இருந்தாலும் சில கெட்ட குணங்கள் இருக்கா அவன்கிட்ட. இதை கேட்ட ரங்கசாமி உக்கிரமூர்த்தியை உத்தமன்னு நினைக்க முடியுமான்னு யோசிச்சு கவலைப்பட்டான். இருந்தாலும் யோகி அவனை அழைச்சிட்டு போக சொன்னாரே அப்படின்னு நினச்சி அவனோட மனசு கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சுது. இதுக்குள்ள ஒரு வேலையாள் ரங்கசாமி கிட்ட வந்து, உங்களோட வேலையை பற்றி எங்கள் எஜமானர் எங்கள் எல்லாருக்கிட்டவும் விளக்கமாக சொன்னார். ஆனால் இந்த உபவாசத்துக்கு இவரை எதுக்காக நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க? இவர் ஒரு நாளைக்கு ஆறு வேளை சாப்பிடுவாராச்சே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு ரங்கசாமி கிட்ட சொன்னான். அதை கேட்டுட்டு ரங்கசாமி திகைச்சு போனான். சரி, இனி நடக்கிறது நடக்கட்டும், நான் எதையும் தடுக்க முடியாது அப்படின்னு நினச்சி அவன் தன்னோட மனசை தேத்திக்கிட்டான். பயணத்துக்கு வண்டி தயாராக இருந்துச்சு. அதில் நிறைய மூட்டைகள் ஏற்றப்பட்டிருந்துச்சு. உக்கிரமூர்த்தி கூட ஒரு சமையல்காரனும் வண்டியில் உட்கார்ந்துருந்தான். ரங்கசாமி வண்டியில் ஏறினதும் உக்கிரமூர்த்தி தன்னோட சமையல்காரனை காட்டி, நான் எங்கே போனாலும் இவனை என் கூடவே அழைச்சிட்டு தான் போவேன். இவனோட சமையல் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும், அதைத்தான் நான் சாப்பிடுவேன். வேற யார் சமைச்சாலும் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னான். வழியில சமையல்காரன் தான் தயாரித்த உணவை உக்கிரமூர்த்திக்கும் ரங்கசாமிக்கும் கொடுத்தான். உக்கிரமூர்த்தி தான் சாப்பிட்டது மாதிரி ரெண்டு மடங்கு சாப்பிட்டதை ரங்கசாமி கவனிச்சான். அதை கண்டுட்டு அவனுக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. உணவு உண்டதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரம் கழிச்சு உக்கிரமூர்த்தி நிறைய தின்பண்டங்கள் வேற சாப்பிட்டான். வண்டி கொஞ்சம் தூரம் போனப்ப நடந்து போயிட்டு இருந்த ஒருத்தனை உக்கிரமூர்த்தி கூப்பிட்டான். அவன் எங்க போறான்னு கேட்டான். அவனும் தன் மனைவியோட உடல் நலம் மோசமா இருக்கிறதுனால வைத்தியரை அழைச்சிட்டு வர்றதுக்காக போயிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி தன்னை வண்டியில ஏத்தி கொள்ளும்படி வேண்டுனான். ஆனா உக்கிரமூர்த்தியோ, உன் மனைவி தானே என் மகன் மேல அபாண்டமா திருட்டு குற்றம் சுமத்தியவ, இப்ப அதுக்கு தண்டனையை அனுபவிக்கிறா, அவ குணமடைகிறதுக்காக நான் எல்லாம் உதவ மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை வண்டியில ஏத்திக்க மறுத்துட்டான். இதை பார்த்துட்டு ரங்கசாமி ஆச்சரியப்பட்டான். வண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போச்சு. ஒரு மரத்தடியில ஒருத்தர் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறத அவங்க பார்த்தாங்க. உக்கிரமூர்த்தி வண்டியை நிறுத்தி கீழே இறங்கி அவன்கிட்ட போய், நீ சிங்காரம் தானே, இங்கே உட்காந்து ஏன் அழுகிற அப்படின்னு கேட்டான். சிங்காரம் அதுக்கு, என்னோட அப்பா செத்து நாலு நாள் ஆயிடுச்சு, எனக்கு துக்கத்துல எந்த வேலையிலுமே மனசு செலுத்த முடியல அப்படின்னு சொன்னான்.
உக்கிரமூர்த்தி உடனே, என்ன கிழவன் போயிட்டானா? சின்ன வயசுல எனக்கு விதவிதமா தின்பண்டங்கள் எல்லாம் கொடுத்தானே அப்படின்னு சொல்லி அவனுக்கு பக்கத்திலேயே உட்காந்து அழுதா. கொஞ்ச நேரமானதும் சிங்காரம் உக்கிரமூர்த்தியை தேற்றுனான். அப்போ உக்கிரமூர்த்தி பலமா சிரிச்சு, உங்க அப்பன் ஒரு போக்கிரி, என்னோட ஒரு ஏக்கர் நிலத்தை அநியாயமா அபகரிச்சுட்டான், அவன் போனது நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில வந்து ஏறி உட்காந்துட்டான். உக்கிரமூர்த்தி இப்படி சொன்னது கேட்டுட்டு ரங்கசாமிக்கு ஒரே அருவருப்பா இருந்துச்சு. வண்டி அப்படியே நகர்ந்து போச்சு. கொஞ்ச தூரம் போனதும் உக்கிரமூர்த்தி வண்டியை நிறுத்தி சமையல்காரனை உணவு கொடுக்க சொல்லி நல்லா சாப்பிட்டா. அதுக்கப்புறமா அங்கே ஒரு மணி நேரம் இளைப்பாறுனா. அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா சாப்பிட்டு பயணத்தை தொடங்கினான். ரங்கசாமிக்கு அதை பார்த்துட்டு ஒரே ஆச்சரியமா போச்சு. கடைசியா வண்டி ரங்கபுரத்தை அடைஞ்சுது. வீட்டில் இறங்கின உக்கிரசேனனோட போக்குல மாறுதல் ஏற்பட்டுச்சு. ரங்கசாமியோட மனைவியை பார்த்துட்டு அவ அழகானவ அப்படின்னு சொன்னான். ஆனா அவ வீட்டை அழகா வச்சுக்கல அப்படின்னு குறையும் சொன்னான். முதல்ல ரங்கசாமியோட குழந்தைகளை ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொன்ன உக்கிரமூர்த்தி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவங்கள விஷமம் செய்கிறவங்க அப்படின்னு கடிஞ்சிட்டான். ரங்கசாமிக்கு புதையல் கிடைக்கிறதுல அவன் மகிழ்ச்சி அடைவதா சொல்லிட்டு அதுக்காக தன்னோட சுகத்தையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறதா சொல்லி வருத்தப்பட்டுட்டான். அன்றைய பொழுது அப்படியே கழிஞ்சுது. அடுத்த மூணு நாளும் ரங்கசாமியோட வீட்டில் உக்கிரமூர்த்தி நல்லா சாப்பிட்டான். தினமும் ஆறு தடவை அவன் சாப்பிட்டதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமா போச்சு. இவன் எப்படி ஒரு நாள் முழு உபவாசம் இருக்க போறா அப்படின்னு எல்லாருமே சந்தேகப்பட்டாங்க. ஆனால் நாலாவது நாள் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம முழு உபவாசம் இருக்கிறதுக்கு முன்னாடி அவன் ரங்கசாமி கிட்ட, உனக்கு கிடைக்க போகிற புதையல்ல எனக்கு பங்கு கொடுப்பியா அப்படின்னு வேற கேட்டான். ரங்கசாமியும் நாலில் ஒரு பங்கு கொடுக்குறேன்னு சொன்னான். நாலாவது நாள் உபவாசமும் ஆரம்பமாச்சு. ஆனால் உக்கிரமூர்த்தி தன்னோட சமையல்காரங்கிட்ட தனக்கு மூணு வேளைக்கான உணவை தயாரிக்க சொல்லி அதை உண்டா. இதுவா உபவாசம் அப்படின்னு ரங்கசாமி திகைச்சு போனான். சரி, இனி எல்லாம் கைவிட்டு போயிடுச்சுன்னு தான் ரங்கசாமி நினைச்சா. ஆனால் அஞ்சாவது நாள் உக்கிரமூர்த்தி கடப்பாறையை எடுத்துட்டு போய் அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடத்துல தோண்டினப்ப கடப்பாறை ஏதோ ஒரு பொருள் மேலப்பட்டு டங்குன்னு ஒரு சத்தம் வந்துச்சு. அந்த இடத்துல தோண்டி பார்த்ததுல ஒரு பெரிய குடம் நிறைய தங்க காசுகள் கிடைச்சிது. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, உக்கிரமூர்த்தி உத்தமனா? அவன்கிட்ட நல்ல குணங்களோடு கெட்ட குணங்களும் இருந்துச்சே. அவன் மூணு நாட்கள் நல்லா சாப்பிட்டது சரிதான். ஆனா நாலாவது நாள் மூணு வேளை சாப்பிட்டு தான் முழு உபவாசம் இருந்ததா சொன்னானே, இது சரியா? அவனோட ஒவ்வொரு செயலிலும் ரெண்டு மாறுபட்ட இயல்புகள் இருக்கே. முதல்ல புகழ்ந்துட்டு அதுக்கப்புறமா இகழறானே. புதையல்ல பங்கு வேறு கேட்டானே. மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படுறவனா உத்தம?
இவ்வளவு இருந்தும் கூட அவன் தோண்டின இடத்துல புதையல் கிடைச்சதுன்னா அது ஏதோ தற்செயலா ஏற்பட்டதாகத்தானே நினைக்க முடியும். என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இது கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, உலகத்துல முழுக்க முழுக்க உத்தமன்னு யாருமே இல்லை. உத்தமன்னு கூறப்படுபவன் தன்னுடைய கெட்ட குணங்களை மறைச்சு விடுவதால தான் நல்லவனா தென்படுறான். உக்கிரமூர்த்தி இந்த ரெண்டு வகைப்பட்ட குணங்களையும் வெளிப்படுத்தியே வந்தான். அவன் ரெட்டை மனிதன். அதனால தான் தினமும் ஆறு வேளை உணவு உண்டா. அவனோட நல்ல குணம் மற்றவங்களுக்கு உதவுச்சு, கெட்ட குணம் மற்றவங்களோட குறைகளை வெளிப்படையாக எடுத்து சொல்லுச்சு. ரங்கசாமிக்கு உதவி செஞ்சது உக்கிரமூர்த்திக்குள்ள இருந்த நல்ல மனுஷன். வேலைக்காரங்க கிட்ட கடுமையா நடந்தது, மற்றவங்களை சொற்களால கடிஞ்சு கொண்டது, இதெல்லாம் உக்கிரமூர்த்திக்குள்ள இருந்த கெட்ட மனுஷன். இந்த ரெண்டும் கொண்ட ரெட்டை மனுஷன்தான் உக்கிரமூர்த்தி. உபவாச நாள்ல நல்ல மனுஷன் மூணு வேளை உணவையும் நீரையும் ஏற்கல. அந்த உபவாசத்தின் பலனாத்தான் அடுத்த நாள் அவன் தோண்டின இடத்துல புதையல் கிடைச்சிது. அவனுக்குள்ள இருந்த இரட்டை மனிதர்கள்ல ஒருத்த உத்தம. அந்த உத்தமனத்தான் ரங்கசாமி தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து புதையலை அடைஞ்சா அப்படின்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.